கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, கூட்டு குடும்பம் தோப்பாகும்.
என்னடா அம்மா இன்னும் வரல? வருவாங்கடி. டேய், உங்க அப்பாவுக்கு என்ன ஃபோன் பண்ணி பாருடா, எங்க வராங்கன்னு கேளு. அப்படியே சொல்றேன், ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? ஆ, ஃபோன் பண்ணு, எங்க வராங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த ஃபோன் பண்றேன்டா. டேய் அண்ணா, அப்படியே அப்பா ஐஸ்கிரீம் வேணும் சொல்றா. டேய், முதல்ல ஃபோன் எடுக்கறாங்களா பார்க்கலாம். டேய் பரவாயில்ல, ஃபோன்லாம் வச்சிருக்கேடா நீ. கம்முனுடா, அம்மா போற அவசரத்துல வச்சுட்டு போயிட்டாங்க, அதனால நான் எடுத்து வச்சிருக்கேன். டேய் அப்பா நம்பருக்கு போடுடா. அந்த தேடி நிக்கேன். எல்லாரும் தூங்காம இங்க என்ன பண்றீங்க? பெரியம்மா, அப்பாவும் அம்மாவும் இன்னும் வரல. இப்பதான் ஃபங்க்ஷன் முடிஞ்சிருக்கும், அவங்க வந்து இருப்பாங்க. நீங்க வாங்க, சாப்பிட்டு படுங்க வாங்க. பெரியம்மா, நான் கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேரும். ஜோ, அவங்க தூரமா போயிருக்காங்களே. ஃபங்க்ஷன்ல முன்ன பின்ன ஆகும், வரத்துக்கு லேட் ஆகும். நீங்க ஒழுங்கா சாப்பிட்டு படுங்க வாங்க முன் பேரும். பெரியம்மா இருங்க பெரியம்மா, எங்க வராங்க நான் ஃபோன் பண்ணி கேக்குறேன். இந்த ஃபோன் யாருது? அம்மா ஃபங்க்ஷனுக்கு போற வேகத்துல ஃபோனை மறந்து இங்கே வச்சுட்டு போயிட்டாங்க, சார்ஜர்லயே. அதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஃபோனை வேற வீட்ல வச்சுட்டு போயிருக்காளா? சரி சரி, உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு. சின்ன சின்ன குழந்தைங்களை விட்டுட்டு போயிருக்கோமே, நான் சீக்கிரமா வரணும் போகணும்னு உங்க அம்மா கொஞ்சம் கூட அறிவே இருக்க மாட்டேங்குது. ஆமா பெரியம்மா. ஹலோ, எங்க இருக்காங்கன்னு கேளு. ஹலோ அப்பா. ஹலோ, யார் பேசுறது? மா, நான் தான் சதீஷ் பேசுறேம்மா. ஏய், என் ஃபோன் எதுக்கு எடுத்த நீ? யார் பேசுறது? அம்மா பேசுறாங்க பெரியம்மா. சீக்கிரமா வர சொல்லு. மா, பெரியம்மா உன்னை சீக்கிரமா வர சொன்னாங்க வீட்டுக்கு. ஆ, வந்துதான் இருக்கோம். பெரியம்மா வந்துதான் இருக்காங்களா? டேய் அண்ணா, அம்மா கிட்ட சொல்லு, வரும்போது வந்து சஞ்சு வந்து ஐஸ்கிரீம் வேணும் சொன்னா அப்படி சொல்லி சொல்லு. மா, சஞ்சு வந்து உங்களை ஐஸ்கிரீம் வேணும் சொன்னாமா. இன்னும் நீங்க தூங்காம ஆட்டம் போட்டு நிக்கீங்களா? சாப்பிட்டு தூங்க வேண்டியதானே? மா, நீங்க வந்த பிறகு தான் சாப்பிடுவே, சஞ்சு அழுது அடம் பிடிச்சிருக்கா. அம்மா அம்மா அழுவுறா சொல்லு. வேற வந்தேன்னு வச்சுக்க ரெண்டு பேருக்கும் சரியான அடி விழும். வெளியில போனா வர மாட்டாங்களா? ரொம்ப சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதானே? அமக்கலம் பண்ணி நிக்கீங்களா? நீங்க எங்கம்மா இருக்கீங்க? வந்துட்டு இருக்கோம்டா வீட்டுக்கு தான். சரி, சீக்கிரமா வாங்க. வந்து நிற்கும், வந்து நிற்கும். என் ஃபோனை நேற்று நோண்டாத, ஃபோன்லாம் சைலண்ட்ல போடாத. ஃபோன் எடுத்து பெரியம்மா கிட்ட கொடு. ம், சரிம்மா. அவங்க வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும் கேளு. அம்மா, நீங்க வரத்துக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு பெரியம்மா கேக்குறாங்க. உங்க அப்பா வண்டி ஓட்டுற வேகத்துக்கு இன்னும் ஒரு 15 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருவோம். பெரியம்மா 15 நிமிஷத்துல வந்துருவாங்களா? சரி, வச்சிரு ஃபோனை. சரிம்மா, ஃபோன் வச்சிரேன். சரி, வரத்துக்குள்ள சாப்பிட்டு கும்முன்னு படுத்து தூங்கி இருக்கணும். அமக்கலம் பண்ணி நீங்க பெரியம்மாவை அடி வாங்கிருங்க. டேய், ஐஸ்கிரீம் வேணும் சொன்னீடா. மா, சஞ்சு ஐஸ்கிரீம் வேணும் சொல்றாமா. இங்க பாரு, நைட்ல ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடக்கூடாது. ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டா ஜுரம் வரும், சளி பிடிக்கும். நான் திமிரா உங்களுக்கு? கும்முன்னு சாப்பாடு சாப்பிட்டு படுங்க. ஏடி, வாங்க முடியாது சொல்றாங்கடி. வாங்க முடியாது சொன்னாங்களா? அப்புறம் நான் வந்து சாப்பிட மாட்டேன், தூங்க மாட்டேன்னு சொல்லு. ஆ, சஞ்சு சாப்பிட மாட்டாளா, தூங்க மாட்டாளா? ஐஸை விட்டுட்டு போயிட்டு ஐஸ்கிரீம் கூட வேணும் தர மாட்டாங்களா? வர வர வரும்போதே கொம்பு எடுத்துருவா. ரெண்டு பேருக்கும் பட்ட பட்டே வீங்குதா இல்லையான்னு பாரு. சரிம்மா. என்னடா ஐஸ்கிரீம் வேணும்னு சொன்னாங்களா? ஆ, வாங்கி வராங்களா, நல்லா வாங்கி வராங்களா? நான் மட்டும் வெயிட் பண்ண சொன்னாங்க. சரி, அப்ப நான் வந்து சாப்பிடாம தூங்காம வெயிட் பண்ணி நிக்கேனே. டேய் அண்ணா, உனக்கு கூட ஐஸ்கிரீம் தரேனே. அவன் சொல்ற ஸ்டைல்லே தெரியுது என்ன ஐஸ்கிரீம். எனக்கு வேணாப்பா ஐஸ்கிரீம்லாம். உஷாராயிட்டானே ராஜேஷ். டேய், உனக்கு தான் ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்ல, ஏன் வேணாம் சொல்ற? வேணாம் வேணாம், நீ மட்டுமே சாப்பிடு. சரி வாங்க, ஒழுங்கா சாப்பிட்டு படுங்க வாங்க, மணி ஆகுது பாரு. ஹலோ, ஸ்கூலுக்கு போக தேவையில்ல. போலாம், நம்ம சாப்பிட்டு தூங்கலாம். சஞ்சு மட்டும் ஐஸ்கிரீம் வாங்கி நல்லா சாப்பிட்டோம். வாங்க. இங்க பாரு, சாப்பாடு தொட்டதுக்கு வந்து சிப்ஸ் தரேன்னா பெரியப்பா வாங்கிட்டு உங்களுக்கு. பெரியப்பா சிப்ஸ் தான் வாங்கி தரா?
அம்மா சிப்ஸ் வாங்கி வந்திருக்காரு, அதுக்கப்புறமா முறுக்கு வாங்கி வந்திருக்காரு, அப்புறம் ஜாங்கிரி கூட வாங்கி வந்திருக்காரு. எல்லாமே தரேன். சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவானே. சூப்பர் பெரியம்மா, வாங்க வாங்க சாப்பிடலாம். நான் மட்டும் போயினுக்கு ஏன் நீங்களா வரலையா சாப்பிட்டுக்கு? நான் வரேன்ப்பா. சஞ்சு நீ வா. பெரியம்மா அம்மா அப்பா வரட்டும், நான் உங்களுக்கு வேணா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு சாப்பிட்றேன். இன்னைக்கு நீ சம்மட்டி வாங்குறது உறுதி. நீ சாப்பாடு சாப்பிட்டு ரெடியா இரு, அவங்க வந்தோன்னே ஐஸ்கிரீம் வாங்கி வந்துருவாங்களே, அதை சாப்பிட்டு அப்புறமா தூங்கு. வா சாப்பிட்டு இப்போ முதல்ல. அப்படி சொல்றீங்களா? சரி கொஞ்சமா போடுங்க. சமத்து குட்டி வா வா. பெரியம்மா அவங்க ஐஸ்கிரீம் வாங்க மாட்டாங்க, சும்மா சொல்லியிருக்காங்க. சம்மட்டி விழப்போது சஞ்சுக்கு ஐஸ்கிரீம் கேட்டதுக்கு. தெரியும் தெரியும், அவங்க அம்மா அப்படிதான் சொல்லியிருப்பானே. குழந்தை பாவம்ல சாப்பிட்டா தூங்கிடுவா, அதான் ஏமாத்தி கூட்டிட்டு போயிடலாம் உள்ள. என்ன பெரியம்மா சொல்றான்? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, அவனுக்கு கொஞ்சோண்டு ஐஸ்கிரீம் தருவி அவங்க அம்மா வேணும். ஐயோ எனக்கு வேணாப்பா. வாங்க வாங்க, பணியில் எவ்வளோ நேரமா நின்று இருப்பீங்க, சளி பிடிக்க போகுது. அனிதா தேனெல்லாம் எவ்வளோ சமத்து பசங்க. அவங்களாம் எப்போ சாப்பிட்டு எப்போ தூங்குனாங்க? நீங்க 3 பேர் தான் ஆட்டம் போட்டு நிக்கீங்க. அவங்களாம் சாப்பிட்டாங்க தூங்கிட்டாங்களா? எப்போ தூங்குனாங்க? அவங்களாம் எப்போ தூங்குனாங்க. ஹோம்ஒர்க் எழுதிட்டாங்களா? அவங்க படிச்சிட்டாங்க, ஹோம்ஒர்க் எழுதிட்டாங்க, சாப்பிட்டாங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்க தூங்கி இருக்காங்க. நீங்க 3 பேர் தான் வெளியிலேயே ஆட்டம் போட்டு நிக்கீங்க. இன்னும் ஹோம்ஒர்க் எழுதல, படிக்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. காலையில எழுந்திருக்கிறேன் பெரியம்மா. ஆமா காலைல 4 மணிக்கு எழுந்து படிச்சுட்டு ஹோம்ஒர்க் எழுதிடலாம். யார் அது காலைல 4 மணிக்கு எழுந்து படிக்க போறது? நாங்க தான் பெரியம்மா. பார்க்கலாம் பார்க்கலாம். காலையில 7 மணிக்கு எழுப்பும் போதே அப்படி தூங்கிங்க, நீங்க 4 மணிக்கு எழுந்து படிக்கிறீங்க. என்ன பண்றது, இன்னைக்கு ஃபுல்லா அம்மா வந்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாங்கன்னு நல்லா ஆட்டம் போட்டுட்டு இருந்தோம். டைம் வேற ஆயிடுச்சு, ஹோம்ஒர்க் எழுதல, படிக்கல. நாளைக்கு காலை ஹோம்ஒர்க் எழுந்தா தான் ஸ்கூலுக்கு போக முடியும். ஆட்டம் போட்டு இருந்தீங்களா? சரி காலைல 4 மணிக்கு எழுப்பிடுறேன். எழுந்து ஹோம்ஒர்க் முடிங்க. நான் பாட்டு செய்வனேன்னு படிச்சுன்னு தாண்டா இருந்தேன், நீ தாண்டா வந்து என்ன கூட்டின்னு வந்த வெளியில போய் விளையாடலாம் சொல்லிட்டு. உன்னால நானும் 4 மணிக்கு எழுந்துக்கணும். நண்பன்டா அடி வாங்குவாடா. அண்ணா நான்டா, நீ வந்து நண்பிடி. வாங்க வாங்க உள்ள வாங்க. ஏடி நீ இன்னும் போய் தூங்கலையா?
தூக்கமே வர மாட்டேங்குது.
எப்படி வர? மதியம் தான் நல்லா கொரட்டை விட்டு தூங்குனியா, அப்புறம் எப்படி நைட்டு தூக்கம் வரா?
இருமா, நான் எங்க இருமா மதியம் தூங்கினேன்?
நான் தான் வந்து பார்த்தனே, நல்லா தூங்கி நிந்தியா.
ஃபோன் நோண்டிட்டு இருந்தேன், அப்படியே தூங்கிட்டு இருக்கேன் போல இருக்குது. அதான் நைட்டில் இப்போ தூக்கம் வர மாட்டேங்குது.
போன் அப்படி என்னதான் இருக்கும் தெரியல, எப்ப பாரு போன நோண்டி நிக்க.
இல்லை நான் உங்ககிட்ட தான் உட்காந்து பேசணுமே, உங்ககிட்ட உட்காந்து பேசுறதுக்கு எனக்கு பிடிக்கல, அதான் ஃபோன் நோண்டி இருக்கேன்.
என்ன திமிரா? சிப்பே
வச்சுங்க, வச்சுக்கோ வச்சுக்கோ.
பிள்ளைங்க நமக்காக காத்து இருக்குமே, கொஞ்சம் கூட அறிவு இருக்க போது கிடையாது எருமைக்கு. என்ன காச்சு இன்னும் வரலையா ராதிகாக்கா? ஆமாண்டி, இன்னும் 15 நிமிஷம் ஆகுமா வரதுக்கு.
புருஷன் கூட ஜாலியாக ஊர் சுற்றி நிற்குது போல இருக்குது.
மற்ற சமயத்துல ரெண்டு சண்டை போட்டுக்குங்க. எங்கன்னா வெளியில போச்சுங்கன்னா மட்டும் ஜாலியா ஜோடியா ஊர் சுத்திட்டு பொறுமையா தான் வருதுங்க. ஃபங்க்ஷன் எத்தனை மணிக்கா? 4:30 ஆறடி.
அது ஃபங்க்ஷன்காரங்களே மண்டபம்னா காலி பண்ணி வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டு இருப்பாங்க போல இருக்குது. எப்பயோ மணி என்ன ஆகுது? 9:10 ஆக போகுது. இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்குதுங்க ரெண்டா?
தெரியலையே வரட்டடி, இந்த குழந்தைங்க வேற சாப்பிடாம ரோட்ல நின்று கிடக்குதுங்க. அம்மா வர, அம்மா வந்த பிறகு சாப்பிட்டு கொடுக்க தூங்கலாம் சொல்லிட்டேன்.
அதான் அதுங்க நல்லா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நல்லா மூக்க முட்டை தின்னுட்டு தான் வருதுங்க. இதுங்க எதுக்கு சாப்பிடாம சுற்றி கிடக்குதுங்க?
அதான் கூட்டு வரேன், பணியில நின்று இருக்குதுங்க மூணும். அதான் அதுங்க ரெண்டு தான் அம்மா வருவாங்க காத்துனுங்க. என் வீட்டுல தான் போய் கூட நின்று இருக்குது. கேட்டா ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொத்து நமக்கு அப்படின்னு பாட்டு வேற பாடுங்க. சரி பசங்க கொஞ்சம் சாப்பாடு போட்டுட்டு நானே ஊட்டி விடுறேன். அம்மா அக்கா ஒன்னா போட்டு எடுத்து வந்துடுறேன், மூணுத்துக்கு ஊட்டி விடு. உங்க 3 பேரும் நான் உள்ள வர சொன்னேன், வெளியில என்ன பண்ணி நிக்கீங்க?
பண்ணியிலே நின்னு ஆட்டம் போட்டு சளி பிடிக்க போகுது. நீ போய் ஆண்டி சாப்பாடு போட்டு வேண்டி எதுக்கு உட்காந்துக்க? அந்த போறேன் போறேன். என்னதான் ஈஸியா அதட்டி போடுற? உன் தங்கச்சி வந்தா எதுவும் கேட்காதானே, அதுக்கு அப்படியே செல்லம் கொடுத்து கேடு. நான் என்னடி அவளுக்கு செல்லம் கொடுத்தேன்?
ஆமா, ஃபங்க்ஷன் முடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது? எங்கே போய் சுற்றிட்டு வருதா?
தெரியலடி, வரட்டும் நீ கேட்கறேன். கேளு. ஒரு ஒண்ணுத்துக்கு ரெண்டு குழந்தைய விட்டுட்டு போயிடுது. அம்மா ஜாலியா இப்பதான் நேத்து நம்ம கல்யாணம் ஆன மாதிரி சுத்தி நிக்குது புருஷன் கூட சேர்ந்து.
எனக்கு நம்ம பீச்சுக்கு சினிமாக்கு எல்லாத்துக்கும் போய் சுற்றிட்டு வருதுங்கன்னு நினைக்கிறேன்.
ஏண்டி அவ ஒரு கஞ்ச பிசினாரி, அவ எப்படி பீச்சு சினிமாக்கெல்லாம் போவா?
அருண் ஒரு விதத்தில் யோசிக்கணும்ல.
ஃபங்க்ஷன் சொந்தக்காரங்களாம் வந்திருப்பாங்கடி. எங்க அண்ணன், எங்க அம்மா, எங்க அண்ணி, அண்ணி பசங்க எல்லாம் வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் பேசிட்டு, இன்னும் கூட சித்தப்பா சித்தி அவங்க அவங்க பெரியம்மா எல்லாம் வந்திருப்பாங்க. அவங்க கிட்ட பேசிட்டு வரதுக்கு லேட் ஆகுது போல இருக்கு.
ஆஹா, டெய்லி ஃபோனில் பேசுறதுலாம் பத்தாது, இப்போ நேரில் பார்த்தா கொஞ்சம் கொல்லா விட்டு வரணுமா?
ஏண்டி நேரில் பார்த்தா கொஞ்சம் அதிகமாக பாசம் வரும், அதிகமாக பேசும்.
அதுக்கு தான் நீ உஷாரா ஃபங்க்ஷனுக்கே போல போலதா.
ஆமா, இவ போயிட்டு வரதுக்கு ஒரு நேரம் ஆகுது. நானும் இவ கூட சேர்ந்து போயிருந்தேன்னா இந்த வீட்டை யார் பார்த்துக்கிறது, குழந்தைங்களாம் யார் சாப்பாடு கொடுக்குறது, இந்த மாமியாருக்கு வேலைக்கு வேலைக்கு சாப்பாடு போடணும், காஃபி கொடுக்கணும், டீ கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும், மாத்திரை கொடுக்கணும், அதெல்லாம் யார் பார்த்துப்பா? உங்களை நம்பி நான் போக முடியுமா? நீங்கள் பொறுப்பா பார்த்துப்பீங்களா? என்னமோ உன் தலையில தான் இந்த வீடே ஓடுற மாதிரி சீனை போடுவேன். சரிடி, நான் வேணா 4 நாளைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன்டி. இந்த குடும்பத்தை பார்த்துக்கடி. ஏன் பார்த்துக்க மாட்டோமா என்ன?
ஏய், வாய் வச்சு சும்மா இரு, அப்படியே பார்த்து கிழிச்சிருவேன் நீ.
ஏன் இவங்க மட்டும் தான் இந்த வீட்டு மருமகளா? ஏன் நான் மருமக இல்லையா? நான் சொன்னா இந்த வீட்டுல யாரும் கேட்க மாட்டாங்க, என்னால குடும்பம் நடத்த முடியாதா?
நீ சொல்கிற பேச்ச மாதிரி உன் புருஷன் கேட்குறானா?
அது யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
போயிட்டு இந்த குடும்பத்தை நீ தூக்கி அப்படியே நிமித்திரம் சொல்லிட்டு
ஐயோ, அவன் என்ன வீட்டுக்கே வரலையே, எங்க குடிச்சிட்டு எங்க பண்றேன்னு கிடக்குறான்னு தெரியலையே. இந்த பாவி மனுஷன் நான் கல்யாணம் பண்ணி இருந்தோம் போதும், படுற அவசியம் போதும். அக்கா, என் வீட்டுக்காரன் என்ன வீட்டுக்கே வரலக்கா. அவன் என்னைக்கு 9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கான், 10 மணிக்கு தான் வருவான். அவனை இந்த வீட்டுல யாருன்னா அடக்குறீங்களா? அந்த மாமியார் கேள்வி நம்மள மட்டும் அவ்வளவு பேச்சு பேசுது, அவன் புள்ள எதுவும் கேட்காதுல. இந்த கல்யாணம் பண்ணி உங்ககிட்ட கொடுத்துட்டாங்க, நீ தான் அடக்கணும் வீட்டுக்காரனை. எதுனா கேட்டாதான் பறந்து பறந்து அடிக்கிறான். நான் எங்க அவனை கேட்கறதே?
நீ திரும்ப அடி அவனை.
நான் எப்படி அடிப்பேன் கட்டின புருஷனை?
இப்போ நல்லா மாற்று மாற்றுன்னு மாற்றுவான், வாங்கு.
இன்னைக்கு வரட்டும், அவனை அடிக்கிற அடியை பாரு. என்னைய வாய் வார்த்தையில பேசு. அக்கா, நான் வாய் திறந்தாலே என்ன வாய் மேலே அடிக்கிறாங்க, நான் எப்படிக்கா பேசுறது அவன்கிட்ட? நல்லா இருக்கும்போது பேசி பக்குவமா இது பண்ணு, புரியுதா? இது மாதிரி குடிக்காதீங்க, நமக்கு 2 குழந்தைங்க ஆகி போச்சு, நம்மளும் ஒரு 4 காசு சேர்த்து வைக்கணும், 4 பேர் போல வாழணும் கௌரவமா. நம்ம குழந்தைங்களாம் உங்களை பார்த்து கெட்டு போகுதுங்க, பயப்படுதுங்க, உங்ககிட்ட வரத்துக்கு அப்படி இப்படின்னு சொல்லு, அப்பதான் உனக்கு உரைக்கும். ஐயோ, போதை தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கேன், சிட்டா பறந்து போயிடலாம். வீட்டுல எங்க இருக்கலாம் நான் அவன்கிட்ட பேசுறதுக்கு.
ஏக்கா, உன் வீட்டுக்காரர் ஆரம்பிச்சிருந்தே குடிக்கிறாரா இல்லை கல்யாணம் ஆன பிறகு தான் குடிக்கிறாரா?
என் மாமியார் கேட்டால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் குடிக்கவே ஆரம்பிச்சான், கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லுது. எனக்கு தெரியலையே.
ஏக்கா, நீ தான் முன்னாடி கல்யாணம் பண்ணி வந்த? ஆ, நீ சொல்லு, முன்னாடியே குடிச்சுட்டு வந்தாரா இல்லை கல்யாணம் ஆன பிறகு தான் குடிச்சாரா?
சொல்லுக்கா, நான் கூட ரொம்ப நாளா கேட்கணும் கேட்கணும்னு நினச்சின்னு இருந்தேன். அவன் வந்து முன்னாடிலாம் வந்து குடிக்கல மாட்டான்டி, நல்ல பையனா தான் இருந்தான். அந்த கல்யாணம் ஆன பிறகு தான் குடிக்க ஆரம்பிச்சிட்டான்.
இப்போதான் புரியுது தப்பு எங்கே நடந்திருக்குன்னு.
எங்கடி நடந்துச்சு தப்பு?
உன்னை கல்யாணம் பண்ண உடனே அவர் வாழ்க்கையை வெறுத்துட்டு இருக்காரு, அதனால தான் குடிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு.
திமிராடி உனக்கு.
பின்ன கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே குடிக்காத நல்ல பிள்ளையா தான் இருந்திருக்காரு. எப்போ கல்யாணம் ஆச்சோ அப்போ இருந்தா குடிக்க ஆரம்பிச்சிருக்காருன்னா நீ பண்ணுற டார்ச்சர், நீ பண்ணுற கொடுமையினால தான் அவர் குடிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு.
நான் நடி பண்ண அவனை?
என்ன பண்ண உனக்கு தானே தெரியும், அதுதான் அவர் குடிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு.
நான் எதுவுமே பண்றது இல்லடி. லூசு மாதிரி எதனா பேசுனு கதை லூசு. இதுங்க வேற ஆட்டம் போட்டுக்குதுங்கம்மா, இன்னும் வாங்கலாம் உள்ள. வந்துட்டேன் வந்துட்டேன். உட்காருங்க, நானே சாப்பாடு போட்டு வரேன். இவங்க நம்மள வேலைக்கு ஆகாது.
பாரு, நான் வேணா சொல்கிறேன் பாரு, நீ என்ன பண்ணுறேன்னா ஒரு 10 நாளைக்கு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருந்துரு. என்ன அப்போ வந்து உங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறாரா இல்லையா பார்க்கலாம்.
நல்ல ஐடியாவா இருக்குடி. ஐயா ஜாலி, நாங்க ஊருக்கு போறோம்.
அப்ப 10 நாள் ஸ்கூல் லீவ் போடலாமா? பாத்துக்கோ, எப்போ ஊருக்கு போவோம் எப்போ லீவ் போடலாம்னு சுத்தி நிக்க. ஊருக்கு போறதா இருந்தா நான் மட்டும் தான் போவேன், உங்களால கூட்டு போக மாட்டேன். அத்தையா நாங்களும் வருவோம். இதுங்களா ஸ்கூலுக்கு போன மாதிரி நான் 10 நாள் எங்க அம்மா வீட்டில் போய் உட்காந்துன்னா இதுங்க யாரும் ஸ்கூலுக்கு அனுப்புறது?
ஆ அக்கா இருக்காங்களா, அவங்க அனுப்புவாங்க, நீ வேலையை பாரு.
நாங்களும் வரோம்மா பாட்டி வீட்டுக்கு. இதுங்க அடங்கு அடங்காதுங்க. 10 நாளைக்கு எங்க அம்மா வீட்டில் போய் என்னால் நிம்மதியாக இருந்துட்டு வர முடியாது. இங்கே இருந்து தான் மல்ல அடிக்கணும் காலத்துக்கும்.
அப்புறம் எப்படி உங்க வீட்டுக்காரர் குடியை நிறுத்திட்டாரா இல்லை நிறுத்துவாரா, எப்படி செக் பண்ணுறது?
என்ன ஒன்று பண்ணட்டு படி.
ம் சொல்லு.
நான் வந்து அவர் வரும்போது மட்டும் அவர் கண்ணில் படாமல் எங்கன்னா ஒளிஞ்சிக்கிறேன். என்ன 10 நாளைக்கு அப்போ எப்படி அவர் இருக்காருன்னு கொஞ்சம் செக் பண்ணலாமா? அம்மா எங்கம்மா ஒளிய போறீங்க? உங்களை வச்சிருந்தேன் நான் நல்லா ஒளியலாம். நீங்களே கூட்டு வந்து காமிச்சு கொடுத்துருங்க உங்க அப்பன்ட்ட. இந்த ஐடியா வேலைக்கு ஆகாது. வேற ஐடியா ஒன்று தான் பண்ணணும்.
என்ன ஐடியா?
இனிமேல் குடிச்சிட்டு வந்தா விட்டு கட்டி எடுத்து மண்டே புழக்க போறேன் பாரு.
போல போல நல்லா போல. அந்த விட்டு கட்டி பிடிங்க திரும்பி உங்க வீட்டுக்காரர் உன்னை பொழந்துட்டா என்ன பண்ணுவ?
நீ வேற ஏன்டி பயம் கொடுத்துற?
இல்லை அதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல, அதான் சொல்கிறேன்.
ஒருத்தி இப்போ என்னதான் பண்றது நானே?
என்ன தெரியுமா சொல்கிறேன், நீ வந்து இனிமேல் குடிச்சிட்டு வந்தா நானும் குடிப்பேன், எனக்கும் சேர்த்து வாங்கின்னு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு.
ஆமா, வீட்டில் ஒரு குடிகாரா இருக்கிறது போதாது, அவளை குடிகாரி ஆக்கிடு. கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு ரெண்டு பேருக்கும். பசங்க அதை கிளம்பி பேசிருக்கீங்க, என்ன சொல்ல போங்கடி. நீங்க இருக்க என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது எதுவும் தெரிய போறது கிடையாது. எரும மாடு வயசு மட்டும் ஆகுது நல்லா.
ம் நாங்கள் குச்சி குச்சுன்னு தான் பேசியிருந்தோம். நாங்கள் பேசுறது எதுவுமே அதுங்களுக்கு கேட்டிருக்காது, சும்மாவே ஆடுவேன்.
பிள்ளைங்க நீங்க சாப்பிடுங்க. நீங்க ஊட்டுங்க பெரியமா. பெரியமா நான் வந்து அம்மா வந்த பிறகு சாப்பிடுறேன் பெரியமா. பாரு உங்க அம்மா ஃபங்க்ஷன் போயிட்டு நல்லா மூக்க முட்டை வடை பாயாசம் எல்லாம் சாப்பிட்டு வந்து இருக்கா. நீ என்ன சாப்பிடாம உட்காந்து இருக்க, கம்முனு சாப்பிடு. அப்படியா? அவங்க எல்லாமே சாப்பிட்டாங்களா அங்கேயே? ஆமா, அம்மா அப்பா ஃபங்க்ஷன் தானே போறாங்க, அங்க சாப்பாடு சாப்பிட்டு தான் வந்து இருக்காங்க. நீ எதுக்கு சாப்பிடாம உட்காந்துருக்கா, சாப்பிடு கம்முனு. பாத்தீங்களா பெரியமா, நம்மளை விட்டு அவங்க மட்டும் அங்க சாப்பிட்டு வந்திருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கு போனா சாப்பாடு போடுவாங்க, சாப்பிட்டு தான் வருவாங்க. அதுக்கு தாண்டா அம்மா நம்மளை வீட்டிலேயே விட்டுட்டு போயிருக்காங்க. ஆமா ஆமா. பெரியமா, நம்ம வீட்ல எல்லாம் எப்போ கல்யாணம் வரும்? நம்ம வீட்டுல எப்போ ஃபங்க்ஷன் நடக்கும்? நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன்னா இப்போ வந்து தேருக்கு தான் வந்து மொட்டை அடிச்சு காது குத்த போகிறோம். இன்னும் 2 நாளில் நம்ம வந்து எல்லாரும் வேனில் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு மொட்டை அடிச்சு காது குத்திட்டு அங்கேயே பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு வரலான்னு இருக்கோம். இப்போ நம்ம வீட்டுக்கு அந்த ஃபங்க்ஷன் தான் வருது. ஏய் ஜாலி ஜாலி ஜாலி. பெரியம்மா முன்னாடியே என்கிட்ட சொன்னாங்க தெரியுமா, நம்மளாம் வேனில் போக போகிறோம் ஜாலியாக.
ஐயா நம்மளுக்கு தெரியாம போச்சு இந்த ஃபங்க்ஷன் எப்போ வைக்கிறாங்க.
இதுதான் சொல்லுது கோமதி அக்கா, 2 நாள் என்ன நம்மளும் இந்த வீட்டில் தான் இருக்கோம், நம்மளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது.
அதுங்களுக்குள்ளேயே பேசி அதுங்களுக்குள்ளேயே முடிவு எடுத்துக்கிறது போலகுது. நம்மளாம் எதுக்கு தான் தண்டத்துக்குன்னு இருக்கோம் தெரியல. நம்ம கிட்ட கலந்து ஆலோசனை செய்ய மாட்டாங்களா? என்ன பார்க்குறேன், எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டிங்களா ஃபங்க்ஷன் எப்போ வைக்கணும், ஏது வைக்கணும், என்ன ஏதுன்னு? நீங்களே உங்கள் இஷ்டத்துக்கு ஃபங்க்ஷன் வச்சுட்டு வந்து கூப்பிடுங்க, நாங்கள் வரணுமா?
அம்மா தாய் எல்லாமே உங்ககிட்ட கேட்டு தான் செய்யணுமா?
ஆமாம், எங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்ல, நாங்களும் இந்த வீட்டு மருமக தானே. ஆ எங்ககிட்ட கேட்காம எப்படி நீங்கள் முடிவு எடுத்தீங்க 2 நாளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்தணும்னு?
ஏண்டி அன்னைக்கு நாள் நல்லா இருக்குது, முகூர்த்தம் நல்லா இருக்குது, அதனால போயிட்டு அன்னைக்கே முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நாங்கள் தான் முடிவு பண்ணோம். அது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும்னா முன்னாடியே சொல்லணும், அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ்லாம் ரெடி பண்ண வேணாவா? அதுக்கேற்ற மாதிரி காசுலாம் ரெடி பண்ண தேவையில்லையா? அதுக்கு மொழிலாம் எழுதணுமே, அதுக்கெல்லாம் காசு தேவையில்லையா? நீ பாட்டு திடு திப்புன்னு ஃபங்க்ஷன் வச்சிருக்கேன்னு சொல்கிற.
மேடம் அப்படி எவ்வளோ மொழி எழுத போறீங்களோ?
ஒரு 10,000 ரூபாய் கொடுத்தா சொல்ல, 10,000 ரூபாய் ரெடி பண்ண தேவையில்ல.
பரவாயில்லையே, 10,000 ரூபாய் மொழி எழுத போறா.
நானே ஒரு பேச்சு சொல்லுங்க கும்னே.
இது உங்ககிட்ட பேசின டைம், உங்க குழந்தைங்க சாப்பாடு ஊட்டி முடிச்சுட்டு வரேன்.
அதுங்க கிட்டே கூட சாப்பிடும்.
அடி வாங்க போற பண்ணி ஆ காட்டுங்க.
என்னடா நம்ம கிட்டே கொடுத்துட்டு போயிட்டாங்க தட்டை. அவ்வளோ பிஸியா பேசுறாங்க. பேசிட்டு பேசிட்டு நம்மளே சாப்பிடலாம். டேய் அண்ணா, எனக்கு ஊட்டி விடுறா. ஏய், நீ எடுத்து சாப்பிடு. இரு இருமா, ஊட்டி விடுறேன். இங்க பாரு, நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அங்க வந்து பொங்கல் வச்சு சாப்பாடுக்கெல்லாம் அங்கேயே அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும். அங்கேயே ஆளுங்க இருக்காங்க சமைக்கிறதுக்குலாம், பாத்திரம்லாம் அங்கேயே வாங்கிக்கலாம். புரியுதா? அங்கேயே சமைச்சு நம்ம முக்கியமானவங்களுக்கு மட்டும் சொல்லிட்டு போகலாம். நம்ம ஊரில் இருக்கவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் சொல்லிட்டு இட்டுன்னு போகலாம். இட்டுன்னு போயிட்டு அங்கே சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
ஓ, அங்கே தான் போய் சமைக்கணுமா? ஹோட்டலில் வாங்கி சாப்பிடக்கூடாதா?
என்னுடைய ஹோட்டல்லாம் வாங்கி சாப்பிட்டா கட்டுப்படி ஆகாதுடி. ஆமாம், ஆள் வச்சு செஞ்சாதான் வந்து மதியத்தை சாப்பிட்டு நைட்டுக்கு வீட்டுக்கு எடுத்துன்னு வர முடியல.
ஆமாம் ஆமாம், அதை நான் யோசிக்காம விட்டுட்டேனே.
அப்பதான் நம்மளுக்கு வந்து ரெண்டு வேளை பிரியாணி கிடைக்கும். இப்போ திங்கிறதுலே இருங்க.
ஐயோ, இந்த அம்மா அப்படியே சாப்பிடவே மாட்டாங்க.
ஆளுக்கு ஒரு ஒரு வேலை செய்யணும் கோயிலுக்கு போயிட்டு. புரியுதா? நம்ம தான் சமைக்க போறோம்.
ஆ, இப்போ தான் அந்த ஊரில் ஆள் இருக்காங்க, ஆள் வச்சு தான் சமைக்க போகிறாங்க சொன்னேன்.
சமைக்கிறதுக்கு ஆளுக்காங்க. நம்ம வந்து வெங்காயத்தை கல்ல கட் பண்ணி கொடுக்கணும், அந்த கறியில அலசி தரணும். புரியுதா? பத்தத்துக்கு கோயில் அபிஷேகம் வேற நடக்கும் சாமிக்கு. இங்கே பொங்கல் வேற ஒருத்தர் வைக்கணும், மொட்டை அடிக்கிற இடத்துல ஒருத்தர் இருக்கணும். ஆளுக்கு ஒரு ஒரு வேலை எடுத்து செய்யணும். புரியுதா? அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா. உனக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தா கூட சேர்ந்து அதுக்கும் காது குத்தி இருக்கலாம் மொட்டை அடிச்சு.
நீங்கள் ஃபங்க்ஷன் வந்து ஒன்றா முடிக்கிறதுக்காக நான் இப்போ சீக்கிரமாக குழந்தை பெற்றுக்கணுமா? பெற்றுக்கிறேன், இன்னும் ஒரு வருஷம் ஆகும்.
சீக்கிரமா பெத்து குட்ரி. கண்ணுங்க நல்லா சாப்பிடுங்கம்மா.
ஏற்கனவே வீடு ஃபுல்லாக குட்டி குசுகமாக தான் இருக்குதுங்க. இன்னும் என்னோட குழந்தை வேற வந்துட்டு அது கூட சேர்ந்து ஆடி பாடுறதுக்கு வேணுமா உனக்கு?
ஏய், குழந்தைன்றது ஒரு செல்வம் தானே, சீக்கிரமா பிறக்கட்டும்.
நீ என்னமோ கடையில் காசு கொடுத்து வாங்குற மாதிரி பேசி நிற்க. பிறக்கும் பிறக்கும், அதெல்லாம் பிறக்கும் போது கரெக்டாக பிறக்கும்.
ஒரு குழந்தை குட்டின்னு பிறந்துச்சு வச்சுக்க, இந்த மாதிரி பேண்ட் சட்டெல்லாம் போட முடியாது, இவ்வளோ ஒல்லியெல்லாம் இருக்க முடியாது, நல்லா புசு புசுன்னு ஆயிடுவேன்.
நான்லாம் குண்டாலாம் ஆக மாட்டேன்ப்பா, இதே மாதிரி தான் இருப்பேன்.
அக்கா கேட்டீங்க, இதே மாதிரி தான் இருப்பலாம். உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணா இருக்கலாம். அதாவது அவங்க கையில தான் இருக்கு. கண்ணுங்களா, உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா? வேற எதுவும் வேணாம் பெரியம்மா. சாப்பிட்டு சீக்கிரமா போய் படுங்க போங்க.
மெயின்டைன் பண்ண வேண்டியது தான், அப்போ தானே பேண்ட் சட்டெலாம் போட முடியும். குண்டாயிட்டா உன்ன மாதிரி புடவை தான் கட்டின்னு சுற்றணும்.
புடவை கட்டினா அப்படியே கஷ்டமா இருக்குது தெரியுமா? கோயிலுக்கு வரும்போது மரியாதை புடவை கட்டி வராது. பேண்ட் சட்டை போடணும் வந்து வச்சுக்க அடி வாங்குவ நீ.
ஐயோ, புடவை கட்டின்னு வரணுமா? ஐயோ, இருக்குதே ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலைக்காது தான்.
கட்டுறவங்க ஆள் கிடையாது, ஓவரா சீன் போடுவா அப்படியே. நீ கட்டினு வச்சுக்க அப்படி அப்படியே பழகிடும் அது.
ஏக்கா, மாமியார் கழுவி சத்தத்தையே காணோம், தூங்கிடுச்சா?
அவங்க எப்பயும் 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டு மாத்திரை போட்டு படுத்து தூங்கிட்டாங்கடி.
கொடுத்து வச்ச மகாராணி.
கரெக்டாக டான் 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டோம், 8க்கா தூங்கிட்டோம். வயசானவங்க இல்லையா, ரொம்ப நேரத்தில் மூச்சு நிற்க முடியாது அவங்களால. ஆனால் காலையில் பாரு, சீக்கிரமாக எழுந்துப்பாங்க 4 மணிக்கெல்லாம். 4 மணிக்கெல்லாம் எழுந்து அவங்க தான் நமக்கு அலாரமே.
அந்த குடும்பம் தான் தாங்க முடியல. காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுப்புது வந்து. அது பனிக்காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, 4 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கணுமா? இந்த வீட்டில் இந்த குடும்பம் தான் எப்போ முடிவுக்கு வரப்போகுதுன்னு தெரியல.
இவ ஒருத்தி அதெல்லாம் முடிவுக்கே வராது. எப்போ இந்த வீட்டில் வாக்கப்பட்டோமோ நம்ம தூக்கத்தெல்லாம் அப்படியே மறந்துடணும்.
இந்த கீதா மாடு நல்லா தூங்குது.
அவன் காலையில சீக்கிரமா எழுந்து படி, அதனால நைட்டு சீக்கிரமா தூங்கிடுறா.
அப்புறம் நாங்கள்லாம் காலை சீக்கிரமாக எழுந்துக்குது இல்லையா?
நீங்க உங்ககிட்ட வந்து கத்தனா தான் எழுந்துக்கிறீங்க. அவ அவளே தானே எழுந்துப்பால. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருக்கா.
ஏக்கா, கீதா உங்கள் சொந்தக்கார பொண்ணா?
இல்லடி, அசல் தான் அவ, வெளியில தான் வந்து பொண்ணு எடுத்தான்.
இல்லை, எப்போ பாரு கீதாக்கே சப்போர்ட் பண்ணுற, அதான் கேட்டேன் உனக்கு சொந்தக்கார பொண்ணான்னு.
இல்லை இல்லை தானே சப்போர்ட் பண்றது இருக்குது, அவ செய்யறது நான் சொல்றேன். இல்ல இல்ல, எப்பவுமே நீ கீதாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். அவ தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, பெரிய பொண்ணே பிடிக்காது உனக்கு. சரி, உங்களால பிடிக்காதுன்னு யார் சொன்னது? எல்லாருமே எனக்கு ஒண்ணு தாண்டி, எல்லாருமே எனக்கு தங்கச்சிங்க தான். கீதா மேல ஏன் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறேன்னா, அவ வந்து அவளுக்கு அக்கா தங்கச்சிலாம் யாருமே கிடையாது. அவ வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அவங்களுக்கு ஒரு அண்ணன், ஒரே ஒரு அண்ணன் இருக்கா, அவ்வளவுதான். அதனால அக்கா தங்கச்சி யாரும் இல்லையா, அதனால அவ என்கிட்ட கொஞ்சம் பாசமா நடந்துக்கிறா, நானும் அவகிட்ட கொஞ்சம் பாசமா நடந்துக்கிறேன். அதை விட வேற என்னடி இருக்கு?
நடத்துங்க நடத்துங்க.
அக்கா, உங்க அண்ணா வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆகுது. ஆமா, அங்க கொஞ்சம் விவசாய வேலை நடந்துருக்கா, அதனால தான் இந்த பக்கம் வரல. தீபாவளி பலகாரம் கூட இன்னும் எடுத்துன்னு வரல.
ஃபோன் பண்ணி பேசுறியா உங்க அண்ணன்கிட்ட?
ஆ பேசுவேன்டி, எப்பயாவது ஒரு நாள் பேசுவேன்.
ஆனால் உங்க அண்ணன் நல்ல கேரக்டருக்கா, சூப்பர் கேரக்டர்.
ஆமாண்டி, எங்க அண்ணன் எங்களுக்காக உசிரியே கொடுக்கும். அந்த ராதிகா தான் கொஞ்சம் வாய் பெத்துவேன். எங்க அண்ணன் ஹர்ட் பண்ற மாதிரி பேசி விட்டுடுவா.
அது தெரிஞ்ச கதை தானே, அதுக்கு வாய் அதிகம்.
ஆ இன்னும் வரல பாத்தியா? 15 நிமிஷம் சொன்னீங்க, எவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் வரல பாருங்க. அதான் இப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, புது மாப்பிள்ளை புது பொண்ணு நினப்புன்னு சுத்தி நிற்கா போல ரெண்டும்.
ஆனால் வீட்டுக்கு வந்தா மட்டும் ரெண்டும் சண்டை போடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணுதுக்கா.
அதுக்கு அப்படிதான், வீட்டுல ஆளு என்ன அப்படியே பேச வேண்டியது.
ஐயோ வந்துச்சு போலக்குதே.